வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு, ஊழல் என்றால் என்ன? ஊழ் அல்லாதது ஊழல் என்று அழைக்கப்படுகிறது. எப்படி என்று விளக்குகிறேன். ஊழல் என்ற வார்த்தையை காதில் கேட்காத மனிதர்களே இல்லை என்று கூறலாம். அனைத்து துறைகளிலும் ஊழல் மலிந்து கிடக்கின்றது. ஊழல் என்ற வார்த்தையின் பொருள் என்னவென்று கேட்டால், ஒரு மிகப்பெரிய அறமீறல் பட்டியலை நீட்டுகின்றோம். எதையெல்லாம் ஊழல் என்று பட்டியல் தருவதற்காக இந்த பதிவு வழங்கப்படவில்லை. ஊழல் என்ற தமிழ்ச் சொல்லின் உண்மை பொருள் என்னவென்று விளக்குவதற்காக இந்த பதிவு வழங்கப்படுகிறது. நம்முடைய தமிழ் மொழியில் ஊழ் என்ற ஒரு சொல்லை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். திருவள்ளுவர் கூட ஊழ் என்று ஒரு அதிகாரம் அமைத்து 10 குறட்பாக்களை இயற்றியிருக்கின்றார். உங்களுக்கு எளிதில் புரியும்படி சொன்னால் தலைவிதி அல்லது தலையெழுத்து என்று கூறலாம். தலைவிதி அல்லது தலையெழுத்து என்றால் என்ன? இது இப்படித்தான், இதை மாற்ற இயலாது, இது நிகழ்ந்தே தீரும், இதை அனுபவித்தே ஆக வேண்டும், இந்த வரம்பிற்கு உட்பட்டு தான் அனுபவித்து ஆக வேண்டும் என்றெல்லாம் நிபந்தனைகளோடு நமக்கு கிடைக்கின்ற அனுபவங்கள் தான் தலைவிதி அல்லது தலையெழுத்து என்று கூறப்படுகிறது. ஊழ் அல்லது தலைவிதி அல்லது தலையெழுத்து இந்த சொற்களுக்கு இணையான வடமொழி வார்த்தை பிராரத்தம். இந்த பிராரத்தம் என்கின்ற வடமொழி வார்த்தை மருவி பிராப்தம் என்று புழக்கத்தில் இருக்கின்றது. நாம் விரும்பிய ஒன்று கிடைக்காத பொழுது எனக்கு அந்த பிராப்தம் இல்லை என்று கூறி வருகிறோம். அதாவது அதை பெற வேண்டிய விதி அல்லது ஊழ் எனக்கு இல்லை, எனவே அது எனக்கு கிடைக்கவில்லை என்று கூறி வருகிறோம். மேலே கூறப்பட்ட விளக்கங்கள் வழியாக என்ன புரிகின்றது? ஊழ் அல்லது விதி என்பது விதிக்கப்பட்ட ஒன்று என்று புரிகிறது. விதிக்கப்பட்ட ஒன்றை அப்படியே ஏற்று வாழ்வதுதான் இயல்பு வாழ்க்கை. இதற்கு மாறாக ஊழில் அல்லாதவற்றை நாம் நம்முடைய அறிவால் அகந்தையால் அடைய முற்படுவது ஊழல் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது ஊழ் அல்லாதது ஊழல் என்று கூறுகிறேன்.
இதன் மூலம் நமக்கு உணர்த்தப்படும் கருத்து என்னவென்றால், ஊழின் வழியாக வழங்கப்பட்ட வாழ்க்கையை அறத்தின் வழியில் நின்று அனுபவித்து வாழ வேண்டும் என்பதாகும். அப்படி வாழ்ந்தால்தான் அந்த வாழ்க்கை அற வாழ்க்கை அல்லது விதியை மதித்து வாழுகின்ற இன்ப வாழ்க்கை என்று பொருள். இதற்கு மாறாக அறிவின் துணை கொண்டு அறமீறல்களை செய்து விதிக்கப்பட்டவைகள் அல்லாதவற்றை அடைய முற்படும் அனைத்துமே ஊழல் என்று அழைக்கப்படுகிறது. முறைகேடான வழிகளில் பொருள் ஈட்டுகின்ற ஒரு அரசு அதிகாரியை ஊழல் பேர்வழி என்று கூறுகிறோம். ஏன் இவ்வாறு கூறுகிறோம்? ஒரு அரசு அதிகாரி எவ்வாறு இருக்க வேண்டும் என்று ஊழ் அல்லது விதி இருக்கின்றதோ அதில் அல்லாதவற்றை அவர் அடைய முயற்சிக்கின்றார். எனவே அவர் ஊழல் பேர்வழி என்று அழைக்கப்படுகிறார். எனவே ஊழல் என்றால் முறைகேடு என்று பொத்தாம் பொதுவாக கூறாமல் அந்த சொல்லின் உண்மை பொருளை புரிந்து கொண்டு பயன்படுத்துவது சிறப்பு என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.